என்ன இருக்குன்னு சொல்லுங்க. அம்மாவுக்கு அந்த கிஃப்ட் ஒன்று கெஸ் பண்ணி சொல்லலாம் பாருங்க.
ஒன்றும் கிழிஞ்சி சத்தம் கேட்குது இல்லை.
சத்தம் கேட்கல. இப்போ என்ன இருக்குல்ல, இப்போ வந்து நீங்கள் எங்களுக்கு ஒரு அழகான பாட்டு ஒன்று படித்து காட்ட வேணும். நீங்கள் சமைக்கக்குள்ள பாட்டுகள் படிக்கிறீங்களா? சரிகமாப்பால நிகழ்ச்சியை பார்த்து பார்த்து பாட்டு படிக்கிறீங்களா?
இல்லை, நான் படி
ஓகே, அம்மா பாட்டு படிக்கிறவா தானே? என்ன பாட்டு படிப்போம் அதிகமாக?
நீங்க குழப்பம் அவ்வளோ போயில நான் மறந்துட்டேன்.
Yes or no?
வேணும்.
அம்மாவோட சண்டை பிடிக்க கூடாது. எந்த பேர் நீங்கள் வீடியோவில் சொல்ல இல்லையாம்மான்னு சொல்லி வீடியோ பார்த்துட்டு சண்டை பிடிக்க கூடாது. சரி, எனக்கு தானே.
அவங்களோட அப்பா இருக்கிறார், அவர் தெரியாது.
யாரப்பா
எங்கடா இவர் ஹஸ்பண்ட்.
எங்கட இவரண்டா ஹஸ்பண்ட். தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா நான் Ungalsako பது மற்றும்
Ungalsakovithu.
ஆமாம், இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ தான். என்னதான் அவர்கள் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் சொல்கிறாங்க, என்டர்டைன்மெண்ட் வீடியோ தருவோம் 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 அப்படின்னு சொல்லி இப்போது 4-5வது வீடியோ போகுது. ஸோ இன்னும் என்டர்டைன்மெண்ட் வீடியோ தரல அப்படின்னு தான் யோசிப்பீங்க. என்ன இது?
ஓ, கட்டாயம் நாளை தினம் கட்டாயம் என்டர்டைன்மெண்ட் வீடியோ கட்டாயம் வரும்.
ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய ஒரு என்டர்டைன்மெண்டான வீடியோ வந்து நாளைக்கு போஸ்ட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட் வீடியோ, நாளைக்கு சர்ப்ரைஸ் வீடியோ வராது. ஸோ இன்றைக்கு சர்ப்ரைஸ், இன்றைக்கு மட்டும் சர்ப்ரைஸ் வீடியோ நான் போடுவோம்.
ஓ, இன்றைக்கு மட்டுமல்ல, இனி போடுவோம். இன்றைய தவிர நாளைக்கு என்டர்டைன்மெண்ட் வீடியோ கட்டாயம் வரும். ஓ,
கட்டாயம் நாளைக்கு என்டர்டைன்மெண்ட் வீடியோ வரும். இன்றைக்கு எங்கே சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம் என்ற விஷயத்தை நாங்கள் சொல்ல வேணும் இல்லையா? நாங்கள் வந்து இன்றைக்கு கோவில் போகிறதீவு, எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவில் போகிறதீவு அப்படின்ற ஊருக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். ஸோ அங்கே ஒரு அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன அவர் ஹஸ்பண்ட் தான் ஃபாரின்ல இருந்து எங்களுக்கு இந்த கிஃப்ட் தந்திருக்கிறாங்க. ஸோ அதில் தங்க கிஃப்ட் ஒன்று தந்திருக்கிறாங்க ஸ்பெஷலாக. ஸோ அதை பார்க்கக்குள்ள அவங்க சரியாக கெஸ் பண்ணுவாங்க நினைக்கிறேன். ஏன்னா இருக்கிற கிஃப்ட் எல்லாம் பார்த்தா அவங்க வேறு யாரையும் தான் கெஸ் பண்ண தோணும். ஹஸ்பண்ட் வந்து கெஸ் பண்ண தோணாத கிஃப்ட் தான் வாங்கியிருக்கிறோம். ஸோ அந்த தங்கத்தை பார்த்தா மட்டும்தான் அவங்க கெஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் தங்க கிஃப்ட் நான் கொடுக்க போகிறது கிடையாது. சர்ப்ரைஸ் பண்ண போக போகிறோம் அந்த அம்மாவை. ஸோ அவள் சரியாக கெஸ் பண்ணுறாவோ இல்லை யார் யார் கெஸ் பண்ணி சொல்ல போகிறாவோ இல்லை என்னென்ன இன்ட்ரெஸ்டான விஷயம் இந்த சர்ப்ரைஸ் இருக்க போகுதுன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்கள். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்திருந்தா
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேட் ஆகும்.
ஓகே,
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் அம்மாட?
பரிமளா.
பரிமளா. பரிமளா அம்மாவுக்கு இன்றைக்கு என்ன விசேஷம்? பர்த்டே. எத்தனையாவது பர்த்டே?
48.
48வது பர்த்டே. 48 பர்த்டேயா? ஒரு 25 26வது பர்த்டே நான் சொன்னேன் உங்களுக்கு. அப்படியா இல்லையே?
இல்லை.
48வது பர்த்டே. ஓகே, அம்மாவோட 48வது பர்த்டே வந்து சர்ப்ரைஸ் பண்ணி பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. நாங்கள் பழுகாமல் அம்மு சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வரோம். பெஸ்ட் ஆஃப் ஆல் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, cake இருக்குது, கேக்கு வாங்கி எடுக்கிறீங்களா ப்ரோ? கேக்கு கொடுங்க.
ஓகே, கேக்கோட சேர்த்து இன்னும் நிறைய கிஃப்ட்லாம் தந்துருக்குறாங்க. சரியா? அதே மாதிரி மிக்கி மவுஸும் வந்திருக்கிறார், உங்களை ரொம்ப ஹாப்பி பண்ணட்டாம்னு சொல்லி. சரியானே? அப்படி கேட்க வைங்க மிக்கி, அதை போட்டு விடுறீங்களா அம்மாவுக்கு? ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு ஒரு அழகான மாலை உண்டு, தங்கத்துல எல்லாம் தரையில. சரியா? ஹாப்பி பர்த்டேன்னு பொறிக்கப்பட்ட ஒரு மாலை. அப்படியே போடுங்க, பிரச்சனை இல்லை. நீங்கள் வாங்கி போடுங்க மிக்கிட்டு இல்லாட்டி. ஓகே, அழகாக இருக்குன்னு. சரி, ஓகே. அதே மாதிரி நிறைய கிஃப்டெல்லாம் எங்கள்கிட்ட தந்துருக்கிறாங்க. ஸோ நாங்கள் இப்போ கிஃப்ட்டை தர மாட்டோம். ஏன் தெரியுமா? சொல்லுங்க அப்போ என்னண்டு.
நீங்க சொல்லுங்க.
இப்போ கிஃப்டெல்லாம் தந்தால் நீங்கள் யார் தந்தான்னு கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆ
அதனால் இப்போ நான் கிஃப்ட்லாம் தர மாட்டேன், லேட்டாக தான் தருவேன்.
ஆ
சரியா? ஓகே, எங்களை யார் அனுப்பியிருக்கலாம்? இப்போ இந்த கிஃப்ட்டு கேட்கலாம் கொண்டு கொடுங்கன்னு சொல்லி எங்களை யார் அனுப்பியிருக்கலாம்?
யாருன்னு தெரியாது.
யாரும் தெரியாதா? தர யாருமே இல்லையா?
இருக்காங்க, யார் யாருன்னு தெரியாது.
யார் தரலாம் உங்களுக்கு? இப்படி தாரன் அப்படி செய்கிறேன்னு சொன்னால் யார் செய்வாங்கன்னு தான் நான் கேட்குறோம். யாருண்டே தெரியாதுனே, எந்த ஜீவனோ எப்படி அனுப்பியிருக்கோம்.
ஓ
என்கிட்ட கிஃப்டை தந்தா மட்டும் சரி, தந்துட்டு போங்க. அப்படியா?
அப்படி இல்லை, தெரியும் தானே.
சரி, ஓகே. இன்றைக்கு யார் யார் கிஃப்ட் தந்தாங்க அம்மாவுக்கு இந்த பர்த்டேக்காக? கிஃப்ட்டில் யார் யார் வாங்கி தந்தாங்க?
யாருமே தரல, விஷ் பண்ணினவங்க நிறைய பேர்.
விஷ் பண்ணவங்களா? சரி, நீங்கள் யாரையும் எதிர்பார்க்குறீங்களா? விஷ் பண்ணலை, கிஃப்ட் தர இல்லைன்னு சொல்லி யாரையும் எதிர்பார்க்குறீங்களா?
எல்லாரும் விஷ் பண்ணிட்டாங்க.
எல்லாரும் விஷ் பண்ணிட்டாங்க. அப்போ கிஃப்ட் தர யாரும் இல்லை, யாருமே இல்லையா? இப்போ யாரும் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நாங்கள் கிஃப்ட்டை நாங்கள் கொண்டு வரோம். என்கிட்ட நிறைய விசேஷமான கிஃப்ட் வந்துருக்குது, பெருமதி மிக்க கிஃப்ட் வந்துருக்குது. ஸோ எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு போகிறோம், பிரச்சனை இல்லை. என்ன கொண்டு போவோம் நாங்கள், பிரச்சனை இல்லை, கொண்டு போவோம், எனக்கு தேவையில்லை. அப்படியா? கிஃப்ட்டை தந்துட்டு தான் கொண்டு போகிறோம். சரியா? நீங்கள் இப்படி சொன்னதால கிஃப்ட்டை நான் தந்துட்டு நீங்கள் யாருன்னு கெஸ் பண்ணலைன்னா கிஃப்ட்டெல்லாம் கொண்டு போயிடுவோம். ஓகேவா? இங்கே பார்க்கணும், கேமரா பார்த்து கழிக்கணும், அங்கே பார்க்கக்கூடாது. அங்கே யாரை பார்க்குறீங்க? சரி, வெளியே சொல்லிக் கொடுங்க யாரும் இல்லையே? ஓகே, வெளியே யாரையும் பார்க்கக்கூடாது. சரி மிக்கி, இதையும் போட்டு விடுங்க. எத்தனை வயசானாலும் ஒரு அழகு ராணிய மாதிரி தான் உங்களை பார்க்கணும் என்று சொல்லி தான் இந்த கிரீடம் வந்திருக்காங்க. மிக்கி கிரீடம் பார்த்தீங்களா? வெளியே இருக்குல்ல, கிரீடத்தை போட்டு விடுங்க உங்களுக்கு. அம்மாவுக்கு அழகான ஒரு கிரீடம், பர்த்டே கிரீடம். சரியா? உங்களுக்கு எத்தனை வயசானாலும் அந்த பர்சனுக்கு வந்து நீங்கள் ஒரு அழகு ராணியா. சரி, அப்படியே போய் வடியா போட்டு விடுங்க. நீங்கள் வாங்கி போடுங்க. ஓகே, ரைட், வடிவா இருக்கு. சரியா? சரி, இப்போ யாச்சும் சொல்லிடுமா யாருன்னு சொல்லி? இல்லை, சொல்லலானே? அப்படியா? சொல்லல அது. அப்போ நாங்கள் சொன்ன டாஸ்க்கு ஓகே, நீங்கள் சரியாக கெஸ் பண்ணலைன்னு சொன்னால் நாங்கள் கிஃப்டெல்லாம் கொண்டு போயிடுவோம். ஆனால் கிஃப்டெல்லாம் தருவோம், விலை மதிப்பு மிக்க கிஃப்டெல்லாம் இருக்குது.
ம்.
ஸோ தந்துட்டு மனஸ்தாபப்படக்கூடாது, அப்படி கொண்டு போய்தாங்கன்னு சொல்லி
அக்காட புள்ளிகள், தங்கச்சியோட புள்ளிகள், எங்கட புள்ளிகள்லாம் சேர்ந்து தந்திருப்பாங்களா?
சேர்ந்து தந்திருப்பாங்கன்னு கேட்குறீங்களா?
ஓ
அப்படி நிறைய பேர் இல்லை, எங்கள்கிட்ட ஒரு ஆள் தான் தந்தவர், ஒரு அக்கா ஒரு ஆள் தான் தந்தவங்க. யாருன்னு தெரியாது, அவங்களோட யார் சொந்தமும் தெரியாது, எனக்கு பேர் மட்டும் தான் தெரியுமா அவங்களோட.
தஸ்மி.
என்ன பேர்?
தஸ்மி.
தஸ்மின்னு சொன்னா மகள்.
மகள்.
நீங்கள் நிற்கிறாங்களா?
ஓ.
தந்தவங்க வர இல்லை, அவங்க வரையில்லாத சுச்சுவேஷன் எல்லாம் எங்கள்கிட்ட இருந்தாங்க கிஃப்ட் எல்லாம். இப்போ அவங்க வாங்கியிருந்தப்ப உங்கள்கிட்ட தான் தந்துருப்பாங்க தானே, அவங்களே கூட தந்துருப்பாங்க, நாங்கள் கொண்டு தர வேண்டியது இல்லை. இப்போ இங்கே வரையில்லாத சுச்சுவேஷனால எங்கள்கிட்ட தந்தவங்க. சரி, கிஃப்ட்லாம் தரட்டா? பார்க்குறீங்களா? என்ன கிஃப்ட் தரவேணா? சரி, ஓகே, கிஃப்டெல்லாம் ஆடுங்க. ஓகே, மிக்கியில் கொடுங்க. மிக்கிற கையில் ஒரு பாஸ்கெட், மிக்கிற கையில் அழகான ஒரு பாஸ்கெட் இருக்குது. சரியா? இந்த பாஸ்கெட்டை மிக்கிட்ட வாங்கிடுங்க. மிக்கி ஏமாற்ற கூட கொடுங்க, அம்மா பாவம் தானே, கொடுங்க. ஓகே, நிறைய சாக்லேட் இருக்குது. சாக்லேட் விருப்பமா உங்களுக்கு?
ஓ.
விருப்பமா? சரி, உங்களுக்கு தான். சரிதானே? நிறைய சாக்லேட் இருக்குது உங்களுக்கு தான். அதே மாதிரி இன்னும் ஒரு கிஃப்ட் பேக் இருக்குது, இதை வாங்கி பிரித்து பாருங்க. கொடுங்க மிக்கி, ஏமாற்ற கூட கொடுங்க. பறிச்சிடுங்க, மிக்கிட்ட இருந்து பறிச்சிடுங்க. ஓகே, இதை மிக்கி பிரித்து கொடுங்க. என்ன இருக்குல்ல? அழகான ஒரு சாரி. பிடிச்சிருக்கா சாரி?
ஓ.
பிடிச்ச கலரா? இந்த கலர் உங்களுக்கு பிடிக்குமென்னு சரி யாருக்கும் தெரியுமா?
ஓ.
யாருக்கு தெரியும்?
மகள்.
மகளுக்கு. மகள் தான் ஒரே முடிவு. ஆனால் இங்கே இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். தந்த கிஃப்ட் அந்த பர்சன் வந்து இங்கே இல்லை, இங்கே இல்லைன்னு நான் சொல்லிட்டேனே.
இங்கே இருக்காங்க. இங்கே.
உங்களோட ஒரு உண்மையை சொல்லித்தரேன். நான் அந்த கிஃப்ட் அந்த பர்சன் வந்து இங்கே இல்லை, அவங்க வரையில்லா சுச்சுவேஷன் எல்லாம் உங்கள்கிட்ட தந்தவங்க. நீங்கள் கேமரா தான் பார்க்கணும். நீங்கள் அங்கே பார்த்தா நாங்கள் நிறைய டாஸ்க் தருவோம். இப்போ பாட்டு படிக்கணும், டான்ஸ் ஆடணும், அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இப்போவே செய்ய வேண்டிய கட்டாயம் வரும்.
ம்.
பாட்டெல்லாம் மடியாக படிப்பீங்களா நீங்கள்?
இல்லை இல்லை.
சமைக்கக்குள்ளே பாட்டு படிக்கிறீங்களா? சமையல் அறைக்குள்ளே சமைக்கிறீங்க தானே?
இல்லை. ஓ.
நீங்கள் தானே சமைக்கிறீங்க வீட்டை? ஓகே, நீங்கள் சமைக்கக்குள்ளே பாட்டுகள் படிக்கிறீங்களா? சரிகமாப்பால நிகழ்ச்சியை பார்த்து பார்த்து பாட்டு படிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் படிக்கிறேன்.
அது யார்கிட்ட கேட்டு இப்போ சமீப காலத்தில் வந்து யார்கிட்ட கேட்டு நான் சரிகமப போக போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கலையா? கேட்டதா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கேட்கல, அப்படித்தானே? சும்மா சொன்னாங்க. சரியா, ஃபன்னுக்கு. ஓகே, இதெல்லாம் கோவிக்க கூடாது, சரிதானே? ஓகே, இன்னொரு மிக்கி கிஃப்ட் வச்சிருக்கு, அதே மாதிரி எடுங்க. அதுவும் ஒரு அழகான ட்ரெஸ் என்ன?
ம்.
பிடிச்சிருக்கா?
ஓ.
பிடிச்ச கலரா? ஆனால் சாரியும் அதுவும் ஒரே பிடிச்ச கலர் நினைக்கிறேன். உங்களுக்கு மெரூன் பிடிக்கும் போல இருக்கு என்ன?
ஓ, பிடிக்கும்.
பிடிக்குமா? அப்போ யாரும் ஒரு ஆளு தெரிஞ்சிருக்குது உங்களுக்கு இந்த கலர் பிடிக்குமான்னு.
மகள்.
மகள் இல்லைன்னு சொல்லிட்டேன் நான்.
மகள் தான்.
மகள் இல்லை, நான் இல்லைன்னு சொல்லிட்டேனே.
இல்லை இல்லை, மகள் தான்.
மகள் தான். இப்போ மகள் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பனிஷ்மெண்ட் தருவோம் உங்களுக்கு, ஒரு டாஸ்க் ஒன்று தருவோம்.
நான்.
அதை கண்டு செஞ்சு காட்டணும்.
ம்.
செஞ்சு காட்டுவீங்களா?
ஓ.
ஓம் தானே?
ஓ.
சரி, எல்லாரும் சாட்சி தானே? சரி, அவங்க நாங்கள் டாஸ்க் கொடுக்க போகிறோமா, செய்ய போகிறோம் அது. சரியா? கட்டாயம் செஞ்சு காட்டணும், ஏழான்னு சொல்லக்கூடாது. நாங்கள் என்ன சொன்னாலும் கட்டாயம் செஞ்சு காட்டணும். சரியா? ஓகே தானே?
ஓ.
அப்போ நாங்கள் அடுத்த கிஃப்டையும் தரோம்.
ஆ.
ஆ சரி, ஓகே. அடுத்து வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது.
ஆ.
சரியா? இப்போ நான் ஃபோட்டோ ஃப்ரேமை தர மாட்டேன் கையில். ஏன் தெரியுமா?
ஏ.
ஏன் சொல்லுங்க பாப்போம். இங்கே சொல்லணும் ஏன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க.
கண்டுபிடிக்கிறேன்.
அதில் செஞ்சாடுற ஃபோட்டோ இருக்குது. சரியா? அதே மாதிரி இன்னும் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது, அதையும் தர மாட்டேன்.
ம்.
இப்போ வந்து நீங்கள் சரியாக கெஸ் பண்ணால் தான் இந்த ஸ்பெஷல் உங்களுக்கு. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தரவே மாட்டேன். நான் சொன்ன மாதிரி நானே கொண்டு போயிடுவேன்.
மகள் தான்.
மகள் தான், வேறு யாரும் இல்லை.
இல்லை.
லொக் பண்ணுவோமா?
ஓ.
ஆனால் மகள் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன்.
நான் சொல்கிறேன் மகள் தான்.
சரி, மகள் ஓகே. ஆனால் மகளை தவிர வேறு யாரும் செய்கிறேன்னு சொன்னால் யார் யார் செய்யலாம்?
அண்ணா இருக்கிறாரு.
அண்ணா அங்கே இருக்கிறாரு.
பொறையில்.
பொறியில் இருக்கிற எந்த நாடு?
லண்டன்.
லண்டன். அண்ணா செஞ்சிருக்க மாட்டார். அண்ணா சொல்லலையே நீங்கள்.
செஞ்சிருப்பாரு.
ஓகே, நான் முக்கியமான ஒரு ஆள் இன்னும் மிஸ் பண்ணுறீங்க. சரி ஓகே, பிரச்சனை இல்லை, செஞ்சாலும் தான். முக்கியமான ஏ மகன் இருக்கிறார்.
தங்கச்சியோட மகன் இருக்கிறாரு. மகன் தங்கச்சியோட.
மகனும் இல்லை. அது
அப்போ அக்காட மகன் இருக்கிறாரு கட்டாரில், அவர் செஞ்சாரோ?
அக்காட மகன் கத்தாரில் இருக்கிறார். என்ன பேர் அவரு?
மதன்.
மதன். மதன் என்ற பேரில் வந்து மிக்கி எங்களுக்கு கிஃப்டெல்லாம் மதன் என்ற பேரில் வர இல்லை எங்களுக்கு. ஆனால் ஃபொரின்ல இருந்து வந்திருக்கலாம், சில ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்கலாம். அவர் எந்த இடம் எங்கள்கிட்ட சொல்லலை. ஃபொரின்ல இருக்கிறாரா இங்கே இருக்கிறாரான்னு. ஸோ யாரா இருக்கு? சரியா?
அவங்களோட அப்பா இருக்கிறாரு, அவர் செஞ்சாரோ தெரியாது.
யாரப்பா?
எங்கட அவர் ஹஸ்பண்ட்.
எங்கட இவரண்டா ஹஸ்பண்ட். உங்களோட இவரண்டா என்ன அர்த்தம்? ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க.
ஹஸ்பண்ட்
இப்போ அவரோட கதை எவ்வளோ வரவே இல்லையே. இந்த
நீங்க குழப்புன குழப்புகிறேன், நான் மறந்துட்டேன்.
குழப்பம் குழப்பம் மறந்துட்டு அவரே மறந்து போயிட்டு எனக்கு ஹஸ்பண்ட் நிற்கின்றது.
அவரை மறக்கல.
எனக்கு ஹஸ்பண்ட் இருக்கு, நான் கல்யாணம் கட்டிட்டேன்றதே மறந்தாச்சு. அப்படியா? கேட்ட கேள்வியில் அவ்வளோ மறந்தாச்சு. நான் கல்யாணம் கட்டேன்ப்பா அப்படி. ஏன்னா நான் வந்த நேரத்தில் வந்து 25 வயசுன்னு சொல்லி போட்டோம். அதுதான் பிரச்சனை முதல்ல. அதில் நீங்கள் 25 வயசு ஞாபகத்துக்கு போயிட்டீங்க.
இல்ல
எத்தனை வயசுல கல்யாணம் கட்டினாக்கா?
25.
அப்போ சரி ஓகே, நாங்கள் 25ன்னு சொல்ல நீங்கள் அந்த எண்ணத்துக்கு போயிட்டீங்களா? அப்போ கல்யாணம் கட்டலை, அந்த எண்ணத்துக்கு வந்துட்டீங்க. சரி, அப்போ நான் ஃபஸ்ட்டாக கேட்ட கேள்வி தான் போல என்ன ப்ரோ, அப்படிதானே?
ஓ
அப்போ அந்த கேள்வி தான் பிழைச்சிருக்குது. சரி பிரச்சனை இல்லை, நீங்கள் கல்யாணம் கட்ட மறந்தே போயிட்டீங்களோ, அது இப்போ ஞாபகம் வந்திருக்கு. அவர் என்ன எங்கே நிற்கிறார்? அவர் சவுதி அரேபியாவில்.
சவுதி.
என்ன பேர்?
செல்வகுமார்.
செல்வகுமார். அந்த நீளமான ஒரு பேர்ல இருந்து வர இல்லை எங்களுக்கு, ஒரு இலகுவான பேர் தான் அது.
ஆ
செல்வகுமார் என்ற இலக்கு தானே, அந்த அளவு நீளமான பேர் இல்லை, சின்ன ஒரு பேர் தான் அது.
ம்
சரியா? அப்போ யாரா இருக்கும்? நான் ஒரு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லித்தார். சரியா? நீங்கள் கெஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லி.
ஆ
சரியா? உங்களோட ரொம்ப நாள் பழகுன ஒரு ஆள் தான். சரியா? உங்களோட உறவு முறை என்றே சொல்லிக்கொள்ளலாம். உங்களோட உறவு தான். சரி, உங்களோட ரொம்ப பிடிக்குமா? அவங்களோட பர்த்டே, ஒவ்வொரு பர்த்டேக்கும் கிஃப்ட் வாங்கி தரவர். இந்த பர்த்டேக்கு கிஃப்ட் வாங்கி தரே இல்லையா அவங்க? சரிதானே? கட்டாயமாக அவங்க இப்போ வந்து வர முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறதால சர்ப்ரைஸாக கொண்டு கொடுத்தவங்களே சர்ப்ரைஸ் ஆக்குங்க, சந்தோஷத்தை கொடுங்க. இந்த நிமிஷங்கள் அவங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நிமிஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பியிருந்தாங்க. சரிதானே? உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களா? ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன கிஃப்டாக சரி நான் வாங்கி கொடுக்குறேன்னா இந்த முறை வாங்கி கொடுக்கலாம் போயிட்டு இப்போ தானே எங்கள்கிட்ட அர்ஜென்ட்டாக சொல்லியிருந்தாங்க. இது முதல்ல ஆர்டர் பண்ணையில் இப்போ அர்ஜென்ட்டாக சொன்னது தான்.
தெரியல.
தெரியல. சரி, லாஸ்ட்டாக வந்து இப்போ 3 பேரை கெஸ் பண்ணிடுமா உங்களால்?
ம்
நான் இப்போ சொன்ன தியரிக்கு ஏற்ற மாதிரி நான் 3 பேரை கெஸ் பண்ணணும்.
வரையில யாரு தெரியலையே.
எல்லாரும் வந்துட்டாங்களா? வேற எல்லாம் ஒரு தரம் இல்லையா? சரி, அப்போ நான் கேட்டது மாதிரி ஒவ்வொரு பர்த்டேக்குமே யார் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் கிஃப்ட் வாங்கி தரேன்னு சொன்னா யார்? ஒவ்வொரு பர்த்டே மிஸ் பண்ணாமல் கிஃப்ட் வாங்கி தரேன்.
மகளும் தானே நினைக்கிறேன்.
மகள் வாங்கி தரவையா? அவள் வந்துட்டு அவன் நான் வரையலா சுச்சுவேஷன் சொல்லித்தேனி.
இல்லை இல்லை
மகள் இங்கே இருக்கிற அவள் வாங்கி தந்திருக்கலாம். அவள் வாங்கி திஞ்சவங்கள்ட்ட கொண்டு தரையலா சுச்சுவேஷனால எங்களை அனுப்பியிருந்தவங்க தெரியாது.
இல்லை.
சரி விடுவோமா அந்த கதையை?
ஓ
பேச விடுவோம் வேணே. நீங்கள் கிஃப்ட்டை தந்துட்டு ஆள் போனா காணும், அப்படிதானே? நாங்கள் இப்போ தர மாட்டோம். சரியா? நீங்கள் இப்போ வந்து 3 பேரை கெஸ் பண்ணி ஆகணும். உங்களுக்கு இப்போ இந்த கிஃப்ட் நாங்கள் இவ்வளோ கதை சொல்லியிருக்கோம் தானே. இந்த கதை சொன்ன இப்போ கதைச்ச கதை எவ்வளவுலையும் வந்து இந்த செஞ்சால் இருக்கிறாங்க. நீங்கள் கெஸ் பண்ணக்கூடிய உதாரணம் இருக்குது. நான் பேரும் சொல்லி போட்டேன் அதில். சரி, செஞ்சால்ற பேரையும் சொல்லி போட்டேன் அதில். ஸோ இனி வந்து கெஸ் பண்ணி கொள்ளலாம். இப்போ நான் தர டாஸ்க் வந்து 3 பேரை நீங்கள் கெஸ் பண்ணணும். யாரை கெஸ் பண்ணுவீங்க?
வைராஜ் ஜஸ்மிதாவா?
யார்? என்ன பேர்?
ஜஸ்மிதாவா?
எங்கே இருக்கிறாங்க?
அவ யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். என்ன யார் உங்களுக்கு அவங்க? யஸ்மிதா தங்கச்சிர மகள், உங்களோட மகள் என்ன?
தங்கச்சிரமா.
யஸ்மிதான்ற பேர் வந்து அப்புறம் உங்களுக்கு அவங்கள வச்சவங்க அவங்க கதைக்கல என்ன?
இல்லை இல்லை
அப்படியும் இல்லையா? சம்டைம் இருக்கலாம், எனக்கு தெரியல. சரி ஓகே, 3 பேர் ஒரு ஆளை கெஸ் பண்ணிட்டீங்க. வாங்க இப்போ 2 பேரை கெஸ் பண்ணுங்க.
தஸ்மி.
தஸ்மி. அப்போ அவங்கள விடுற நோக்கமே இல்லை. சரி ஓகே, ஆனால் அந்த கேட்டகரியில் அவங்க இல்லை இருந்தாலும் ஆட் பண்ணுவோம். ஓகே, மூன்றாவது டிக் டிக் நிமிடம் இப்போ லாஸ்ட் மாத்தேலா. சரியா? டாஸ்க் இருக்குது, இந்த 3 பேர் தான் டாஸ்க் இருக்குது. இந்த ஒரு ஆளை நீங்கள் சரியாக கெஸ் பண்ணீங்கன்னா இந்த 3 பேர் ஒரு ஆளை வந்துடும். அந்த செஞ்சால் கரெக்டாக இருக்கணும். என்னப்பா அவ்வளோ குழப்பறாங்க தானே? சிவனேண்டி இருந்த நான் சிவனேண்டி இருந்தவனை வந்து இவ்வளோ குழப்பறானேப்பா. அப்படிதானே? அப்படிதானே?
தெரியலையே.
சரி ஓகே, சொல்லுங்க. மூன்றாவது யார்?
சுஜியா.
சுஜி. யார் அது சுஜி?
மகள்.
எங்கே இருக்கிறாங்க? இங்கே இல்லைன்னு சொல்லிட்டேனே நான். சரி, அவங்க ஆட் பண்ணுவோம். அப்போ 3 பேர் ஆட் பண்ண அப்புறம் இந்த 3 பேர்லேருந்து யாரையும் டிலீட் பண்ணவும் இல்லாத ஆட் பண்ணவும் இல்லாது.
ம்.
இன்னொரு சான்ஸ் தரேன். அந்த மூன்றாவது ஆளை நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணி கொள்ளுங்க. என்ன செஞ்சது 2 பேரும் செய்யலை. ஸோ அந்த மூன்றாவது ஆளை கரெக்டாக கெஸ் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறேன்.
எங்கட ஹஸ்பண்ட் யாரும்
அது எனக்கு தெரியாது, நீங்கள் தானே சொல்லணும் உங்களுக்கு யார் செய்வாங்கன்னு.
அவரா இருக்கலாம்.
அவராக இருக்கலாம். அப்போ அவரே ஆட் பண்ண போகிறீங்க.
ம்.
கரெக்டாக கெஸ் பண்ணணும். நான் சொல்லி ரொம்ப நாள் ரிலேஷன்ஷிப்னு சொல்லி உங்களுக்கு இங்கே வரையில சுச்சுவேஷனால வந்துருக்கு.
ஓ
ஒவ்வொரு முறையும் கிஃப்ட் வாங்கி தரான் அவர் தான்.
அவர்தான்.
இப்போ அங்கேருந்து யார் என்ன சொல்லி கொடுத்தா இல்லை?
இல்லை இல்லை.
ஓகே, அப்படி அவர் இல்லை. சரி ஆட் பண்ணுவோமா?
ம்.
திரும்பியும் கேட்குறேன், ஆட் பண்ணலாம்.
ஓ
ஒரு தரம், 2 தரம், 3 தரம் ஆட் பண்ணிட்டோம்.
சரி.
சரியா? ஓகே, இப்போ வந்து என்ன சொன்னால் அந்த 3 பேர் ஒரு ஆளை கெஸ் பண்ணிக்கொள்ளணும்.
தஸ்மி.
ஆ தஸ்மி.
தஸ்மி.
இந்த 3 பேர் ஒரு ஆள் தஸ்மி தான், அவள் தான் செஞ்சிருப்பாங்க.
அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு கேளுங்க.
கூப்பிடுவோமா?
ஓ
சரி ஓகே, சரி ஓகே. தஸ்மி உங்களோட மகள் தான் நிற்கிறவங்க. ஓகே, இப்போ அவங்கள தான் நீங்கள் லாஸ்ட்டாக கெஸ் பண்ணிருக்கீங்க. இப்போ என்னென்னு சொன்னால் உங்களோட அம்மா வந்து 3 பேரை கெஸ் பண்ணியிருந்தவங்க. சரி, அவங்களோட பெரா மகள் உண்டு யாழ்ப்பாணத்துலேருந்து. அவங்களோட அப்பா என்ன? உங்களோட அம்மா தானே அவங்க? உங்களோட அப்பா உண்டு, நீங்கள் உண்டு, மற்ற ஆட்கள்லாம் இல்லையா? இப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் மொத்தம்?
ரெண்டு.
2 பிள்ளைகள். இப்போ வேக மட்டும் கெஸ் பண்ண உடனே இரவை பெரிய ஒரு சம்பவம் இருக்குது. எங்கே மற்ற ஆளுங்க இருக்கிறாங்க? அதையும் கூப்பிடுறீங்களா?
ஓ
சரி ஓகே, இவங்களோட பேர் நீங்கள் இது வரைக்கும் சொன்னதே இல்லையே. இந்த வீடியோவோட பேர் வரையவே இல்லையே.
சொன்ன நான் சுஜி இங்கே இருக்கிற
சுஜி அவங்களோட பேர். நீங்கள் யாழ்ப்பாணம்னு சொன்னீங்க,
அது சவி, அது தங்கச்சி அம்மா.
தங்கச்சிர மகள். இப்போ ரெண்டு பேர் பேர் நீங்கள் சொன்னீங்களா அதில்? இப்போ லாஸ்ட் அந்த 3 பேரில் ஒரு ஆள் தான் சொன்ன நீங்கள்.
ஓ
இப்போ அந்த பிள்ளைய நீங்கள் விட்டுட்டீங்க.
சுஜியான்னு சொன்னா நீங்க இல்லைன்னு.
இல்லை நான் விட்டுட்டு இவர் எப்படி குழப்ப கூடாது. என்ன இப்போ வந்து நாம் வந்து உங்களை வந்து பிரிக்கல சரியானே? அதுக்காக நீ அம்மாவோட வரைக்கும் சண்டை பிடிக்க கூடாது. ரெண்டு பேர் நீங்கள் வீடியோவில் சொல்ல இல்லையாமான்னு சொல்லி வீடியோ பார்த்துட்டு சண்டை பிடிக்க கூடாது. சரியா? எனக்கு தானே வீடியோ எடுத்தேன். சரிதானே? இப்போ வந்து கூட பிள்ளைகள் செய்ய சொல்லல எங்களுக்கு.
ஆ
சரியா? வேற ஒரு ஆள் தான் செய்ய சொல்லியிருந்தவங்க. சரியா? இப்போ வந்து இந்த கிஃப்டை தர போகிறோம். சரி, பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து நீங்கள் பிரித்து பாருங்க. மிக்கி இதை கொடுங்க. சரி, இப்போ அம்மாவுக்கு வந்து கிஃப்ட் தானே இது?
அம்மா தானே பிரிக்கணும்.
அம்மாவுக்கு தானே பிரிக்கணும்?
ஓ.
இல்லை, நீங்கள் தான் பிரிக்கணும். சரியா? இப்போ வந்து நீங்கள் வீடியோக்கு வந்த உடனே நீங்கள் பிரிக்கணும். சொல்ல என்ன இருக்குன்னு சொல்லுங்க. அம்மாவுக்கு அந்த கிஃப்ட் ஒன்று கெஸ் பண்ணி சொல்லலாம் பாருங்க.
ஒன்றும் கிழிஞ்சி சத்தம் கேட்குது இல்லை.
சத்தம் கேட்கல. இப்போ என்ன இருக்கலாம் அதுக்குள்ளே உங்களோட கெஸ்ஸிங் படி? சரி, எனக்கு கல்ல இருக்கலாம் அவனே.
ஓ.
அப்படியா? சரி, பிரித்து பார்ப்போம். ஓகே, அதை பிரித்து பாருங்க. என்ன இருக்குள்ள?
மோதிரம்
அதனால
தங்க மோதிரம் வேணே.
தங்க மோதிரம். என்ன ப்ரோ? இப்போ இது எனக்கு வந்தது தான், ரெண்டு கையெல்லாம் வந்தது.
ஓ
இப்போ எனக்குன்னு சொல்லி தானே இவங்க தந்தவங்க.
நீங்க எடுத்துருக்கணும்.
இந்த கிஃப்ட் தந்தவங்க எனக்குன்னு சொல்லி தந்தவங்க. எனக்கு தாரீங்களா? அப்போ பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை
சரி, மிக்கி வாங்கிடுங்க. அப்போ தேவையில்லையா? அப்போ தங்கம் வேணுமா வேணாதா? Yes or no?
வேணும்.
கேட்குறாங்க திரும்ப தாராங்க, என்ன செய்ய போகிறாங்க தெரியல. அப்படிதானே? சரி, ஓகே. இப்போ வந்து நாங்கள் லாஸ்ட்டாக வந்து சொல்ல வேண்டிய தருணம் என்ன, யார் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டிய தருணம். லாஸ்ட்டாக வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது.
ஆ
சரிதானே? இப்போ வந்து ஒரு ரெண்டு பிள்ளைகள் நிற்கிறாங்க.
ஓ
சரிதானே? ரெண்டு பேரும் ரெண்டு கண், வலது கண் இடது கண் நிற்கிறாங்க. இப்போ வலது கண் இடது கண் நீங்கள் கேட்கணும் யார் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்டு முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக ஒரு தடவை.
கேளுங்க.
எனக்கு
தெரியா அம்மாவுக்கு யார் இப்படி செய்கிறாங்க வருஷம் வருஷம் இப்படி கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்து?
எனக்கு அம்மா தானே இருக்கும். அம்மாவுக்கு கிஃப்ட் கொடுக்குறது.
இப்போ உங்களுக்கு தெரியும் தானே அம்மாவுக்கு ஒவ்வொரு பர்த்டேக்கும் கிஃப்ட் கொடுக்குறவங்களுக்கு தெரியாதா யார் யார் செய்கிறவங்கன்னு சொல்லி? தங்கச்சி தெரியாதா? தெரியா? யாரு கொடுக்குறாங்க கொடுத்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான். யாரை கிஃப்ட்டை மட்டும் நான் எடுக்கிறேன், அவ்வளோதான். அப்படிதானே?
ஓ
ஓ, பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இப்போ இல்லைன்னு போய் சொல்லிட்டீங்க ரெண்டு பேரும். இப்போ இந்த சாரையும் இப்போ எடுக்கிற ஏரியாவில் ட்ரெஸ் எல்லாம் இந்த மோதிரத்தையும் கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. சரியா? ரெண்டு பேரும் இரவு சண்டை பிடிக்கிற ஏரியாவில். சரி, ஓகே. இது வந்து உங்களுக்கு தான் வந்தது, நீங்கள் ஒருத்தருக்குமே கொடுக்கக்கூடாது. சரியா? சாக்லேட் வேணும்னா கொடுங்க, சின்ன பிள்ளைகள் தானே, சாக்லேட்டை மட்டும் கொடுத்து கொள்ளலாம். சரியா? ஏன்னா உங்களுக்கு இப்போ வந்து வயசும் கூட்டிட்டு தானே, அதில் சுகர்லாம் இருக்குது, நீங்கள் சாக்லேட் சாப்பிடக்கூடாது.
ஓ
சாக்லேட் மட்டும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஓமா, அதுக்கோமா. சரி, இப்போ ஓகே. நாங்கள் இப்போ வந்து யார் தந்தேன்னு சொல்ல போகிறோம்.
ம்
சொல்கிறதுக்கு முன்னால் டாஸ்க்கு ஓகே சொல்லணும். நீங்கள் வந்து சரியாக கெஸ் பண்ண இல்லை. சரியா? ஓகே. இப்போ வந்து நீங்கள் எங்களுக்கு ஒரு அழகான பாட்டு ஒன்று படித்து காட்ட வேணும். என்ன சிரிப்பு? அம்மாவோட பாட்டுக்கு அவ்வளோ சிரிப்பா இல்லை? டெய்லி கேட்டு கேட்டு சலிச்சியை போச்சு, திரும்ப நீங்கள் வீடியோவில் வர கேட்குறீங்க, அப்படிதானே?
அப்படி இல்லை.
அம்மா பாட்டு படிக்கிறவே அந்த சமையல் அறைக்குள்ள, அப்படியா?
உண்மையாவா?
கிச்சனில் சமைக்க ஒரு பாட்டு படிக்கிறவையா?
தெரியாது அந்த அதுக்குள்ள போய்
படிக்கிறவி
படிக்கிறதா நீ? அண்ணா பாத்தீங்களா அப்படியே இருக்கு.
ஆ
தங்கச்சி கிட்ட வாங்க, நீங்கள் தான் போடுங்க, கிட்ட வாங்க அப்படியே. ஓகே, அம்மா பாட்டு படிக்கிறதா நீ? என்ன பாட்டு படிப்பா அதிகமாக?
பழைய
பழைய பாட்டு தான் படிக்கிறோம். என்ன பாட்டு சொல்லுங்க? நீங்க கேட்ட பாட்டு, நீங்க ரசிச்சு கேட்ட பாட்டு. அம்மா இருந்து அம்மாட்ட ரசிச்சு கேட்ட பாட்டு என்ன பாட்டு? இல்லை அம்மா படிக்கிறதை கேட்டு நீங்க சிரிச்ச பாட்டு.
சரியா?
சரியா? எது பாட்டு ஞாபகம் இல்லை. நிறைய பாட்டு படிக்கிறோம், எல்லா பாட்டையும் கேட்டாலும் சிரிக்கிறோம். அப்படித்தானே? அப்படித்தானே? சரி, அப்போ நீங்க புள்ள சொல்லிட்டு பாட்டு படிக்கிறேன்னு சொல்லி கட்டாயம் ஒரு பாட்டு படிச்சே ஆகணும்.
எனக்கு தெரியாது.
தெரியா? பாட்டு தெரியாது. ஆனால் சமைக்க மட்டும் தேங்காய் ரூபாக்குள்ளே கையை செய்யறோடைய பாயமா செய்யணும், அதால பாட்டு வரும். அப்படித்தானே? ஓமா பாத்தீங்களா? சரி, ஓகே, நான் இப்போ லாஸ்ட்டாக சொல்லிக் கொள்கிறேன். வேறு லாஸ்ட்டாக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. மிக்கி கொடுப்போம் ஃபோட்டோ ஃப்ரேமு. ஓகே, நீங்களே தெரிஞ்சு கொடுங்க நாங்கள் சொல்கிறத விட. ஏன்னா நீங்கள் தெரிஞ்சு கொண்டா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்குது. சரி, அதை கொடுங்க ஃபோட்டோ ஃப்ரேம். ஓகே, அதை சேர்ந்து ரெண்டு பேரும் எல்லாரும் சேர்ந்து பிரித்து பாருங்க. ஹாப்பி பர்த்டே அங்கால நான் சொல்ல மாட்டேன். என்ன இருக்கு சொல்லுவா? அப்ப நீங்கள் சொல்லக்கூடாது. என்ன இருக்கு? பிரேம வாங்கிடுங்க, அப்படியே பிரேம வாங்கிடுங்க. வெக்கப்படுறோம் வேற. அம்மா வெக்க நிறைய இருக்கு போல. அப்படியா? ஹாப்பி பர்த்டே my ஒய்ஃப்னு சொல்லி யார் அதில் இருக்கிறது?
Husband.
Husband அவர் தானே. நீங்கள் அவர் எடுக்கவே இல்லை அந்த கேட்டகரியில். பார்த்தீங்களா? 10 நிமிஷம் அவர் இல்லாமல் போயிட்டு இந்த வீடியோ. என்னன்னு கேட்டால் நாங்கள் குழப்பின ஏதாவது மறந்து போயிட்டான். வேண்டாம் வந்தவர் நான் ஃபஸ்ட்டாக வந்து சொன்னாங்க 25 வயசு மாதிரி உங்களுக்கு இருக்குன்னு சொல்ல. அவள் 25 வயசுல கல்யாணம் கட்ட இல்லை. அப்போ 25 வயசு ஞாபகத்துக்கு போயிட்டான். அப்படியே தூக்கிட்டு கொண்டு போயிட்டான் 25 வயசு.
அப்பா மறந்து போயிட்டான்.
அப்பா மறந்து, அப்பா வேலை கல்யாணம் கட்டல, கல்யாணம் பண்ணல தானே. 25 வயசுக்கு அப்புறம் தான் கல்யாணம் கட்டலாம். அப்போ கல்யாணம் பண்ண முதல் இருந்த ஞாபகத்துக்கு போயிட்டோம். நாங்கள் 25 வயசுன்னு சொல்ல 25 வயசுக்கு ஞாபகத்துக்கு போயிட்டோம். அப்படி அதெல்லாம் அப்பா மறந்துட்டோம். ஏன்னா அப்படியா? அப்படி இல்லை, நீங்கள் குழப்பினாலே ஒரு ஆளையும் சொல்லி சொல்லி குழப்பினால அவர் விட்டுருந்தது. அப்படிதானே? அப்படிதானே? சரி, ஓகே. உங்களோட ஹஸ்பண்ட் தான் இந்த பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ணி உங்களை ரொம்ப ஹாப்பி பண்ணட்டாம். ஒய்ஃபை ரொம்ப மிஸ் பண்ணுறாரு வெளிநாட்டில் இருக்கிறதால. வரணும்னு சொல்லி ட்ரை பண்ணதான் நிறைய அதில் அவருக்கு வரையலாக போயிட்டுது. ஸோ அவர் வாங்கி தரதை விட, இல்லை இப்போ மகளை வச்சோ சரி பிள்ளைகளோ யாரையோ சரி வாங்கி தரதை விட இப்படி சர்ப்ரைஸாக வந்தால் எங்களை ஒய்ஃப் ரொம்ப ஹாப்பியாகும் அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பியிருந்தவங்க. இப்போ ஹஸ்பண்டுக்கு என்ன சொல்ல அப்படின்னா கேட்கல. அதே அவர் கட்டாயம் செய்யத்தானே வேணும். அப்படித்தானே? ஹஸ்பண்டோட செய்யத்தானே வேணும் என்ன? அப்படித்தானே? உண்மை தானே? ஹஸ்பண்டாக கட்டாயம் பர்த்டே செய்ய தான் பண்ணுவேன். ஓகே, இருந்தாலும் வீடியோ பார்ப்பார் தானே அவர். இப்போ இந்த தடவை இங்கே இல்லை, வீடியோ பார்ப்பார். பார்க்குறப்ப அவர் ரொம்ப ஹாப்பி ஆகணும். என் ஒய்ஃப் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறத நினச்சி ஹாப்பி ஆகக்கூடாது. என் ஒய்ஃப் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அவர் ஹாப்பி ஆகணும். அதுக்காக நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும் ஹாப்பியாக. என்ன சொல்லலாம் அவருக்கு?
Thank you so much.
Thank you so much. அவ்வளோதானா ஹஸ்பண்டுக்கு? முடிச்சாச்சானே? சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. ஓகே, அவ்வளோ முடிச்சு கொள்வோம். அதனால் நான் கேக் கொண்டு வந்துருக்கு தானே அம்மாவுக்கு. கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். சரியா? Okay, right.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Amma. Happy birthday to you.
Okay,
okay.
ஆ அதான் அதுதான் அதான் கேக் படுதா. சரி, கேக் கட் பண்ணிட்டு இப்போ நீங்கள் ரெண்டு பிள்ளை இல்லைங்க அம்மா போட்டு.